ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்க.
நம்ம gudiyatham GH ரோட்டில் இருக்கும் Hari and Karthi silk house and readymade ஷாப்புக்கு தாங்க.
இந்த ஷாப்புக்கு பொங்கல் பர்ச்சேஸுக்காக நாங்கள் குடும்பத்துடன் வந்திருக்கோம்.
இவங்க 30 வருட ஜவுளித்துறையில சிறந்து விளங்குறாங்க.
கடைக்குள்ள வந்து பார்த்தா பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்ச புடவைகள்ல எத்தனை வெரைட்டிஸ், எத்தனை டிசைன், விலையும் விசாரிச்சா ரொம்ப ரொம்ப கம்மி விலையில தராங்க.
இந்த புடவை கலெக்ஷனை பார்த்து மீள்றதுக்குள்ள அவங்க இன்னொரு அதிர்ச்சியான ஹாப்பியான விஷயத்தையும் சொன்னாங்க. அது என்னன்னு தானே கேக்குறீங்க?
இந்த பொங்கல் சிறப்பு தள்ளுபடியா நீங்க 270 ரூபாய்க்கு மேல ஒரு சேலை எடுத்தா ஒரு பக்கெட் ஃப்ரீயா தராங்க. இது உண்மையிலே பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தானே.
இவங்க கிட்ட இருக்கிற saree கலெக்ஷனை பார்த்தா எதை எடுக்கிறது எதை வைக்கிறதுனே தெரியல.
இல்ல.
அவ்வளவு கலெக்ஷனை குவிச்சு வச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட எல்லா சாரீஸுக்கும் மேட்சான ஒர்க் பிளவுஸும் அவைலபிளா இருக்குங்க.
இவங்க கிட்ட காட்டன் saree முதல் பூனம் saree, வெயிட்லெஸ் saree, பட்டு சேலை வரை எல்லா விதமான புடவைகளுமே இந்த ஒரே ஷாப்ல வாங்கலாம்.
நாங்க எங்க குடும்பத்துக்கு தேவையான பொங்கல் ஷாப்பிங்கை இவங்க கிட்ட முடிச்சிட்டோம். அப்போ நீங்க
இவங்களோட கான்டாக்ட் நம்பரையும் கடையோட அட்ரஸையும் டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்ற, ஒரு முறை செக் பண்ணி பாருங்க.
அப்படியே ஆஃபர்ல dress எடுக்க நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நாங்க இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். டாடா, பை.